அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு. இந்த தலத்தில் முருகப்பெருமான் சூரபத்மன் எனும் அரக்கனை வென்ற பின்பு சிவபெருமான 5 லிங்கங்கள் வடிவில் வைத்து வழிபட்டிருக்காரு. அலைகள் வந்து புலரும் வங்க கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. திருச்செந்தூர் கோவிலில் 5 லிங்கங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 150 அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக சிவபெருமானுக்கு பூஜை செய்ததாகும். தலைகளில் சிவயோகி போல ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு பின்புறம் சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறதாகும். இவருக்கு முதல் தீபாரதனை காட்டிய பின்பு முருகனுக்கு தீபாரதனை நடக்கும். சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறதாகும். இவ்விரு லிங்கங்களுமே இருளில் உள்ளதால தீபாரதனை ஒளியில மட்டுமே காண முடியும் அப்படின்னே சொல்லலாம். அது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கிறதாகும். திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கிறதாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தரதாக சொல்லப்படுது. பிரதான கோபுரம் சாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்குல கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருப்பதால எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாகும். கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்துல நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே. கடற்கரையிலும் பிற 5 கோவில்கள் மலை கோவிலாக அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் கோவில் இடது பக்கத்தில் வள்ளி குகை இருக்கிறதாகும். இந்த குகைக்கு முன்பு உள்ள சந்தன மலையில தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கோவில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் என்னும் மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டிருக்கு. 124 தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கு. அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி அருள்பாலிப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக 6 இடங்கள் இருக்கிறதாகவும், படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர். சூரபத்மன் என்னும் அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி என்று தன்னுடைய வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம் கந்தசஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கு கோவில் கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்படுவதாகும். அதுவே பின்னால செந்திநாதர் எனவும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. சில பதிகார குறிப்புகளின்படி இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த இடம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் அறுபடை வீடுகளில் மலை மீது அமைந்திராத கோவிலாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முருகனின் இடது கையில தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சி தராரு. முருகனின் பின்புறம் இடது சுவற்றில முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்று இருக்கிறதாகும். அதற்கு முதல்ல பூஜைகள் செய்த பின்பு முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்வதாக சொல்லப்படுது. சூரனை வதைத்த முருகன் தனது 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமடியுடன் தவ கோலத்துல இருக்காரு. அவரின் தவத்தை கலைத்து விடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண்கள் தெய்வானை திருமணம் செய்வதற்காகும். போர் முடிந்த முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் திருநீற்று விளையாடுவதாக சொல்லப்படுது. திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் இருக்கு. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேணும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தி இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். அது 9 கால பூஜைகள் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. தினமும் மதியம் உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மூலத்தாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுறாங்க. இதற்கு கங்கை பூஜை என அழைக்கப்படுவதாகும். தீபாவளிக்கு மக்கள் அனைவருமே புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கம். அதே போல இந்திரனின் மகளான தெய்வானையை முருகன் மணமுடிந்ததாகவும் இது இந்திரன் புத்தாடை எடுத்து தருவதாகவும் நம்பப்படுது. வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கிறாங்க. தங்க தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்து வராங்க. பக்தியுடன் முருகப்பெருமான அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்களுடைய மனக்கவலையில இருந்து விடுபட முடியும். கந்தசஷ்டி விரதம் இருப்பதால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என சொல்லப்படுது. இப்படி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக இருக்கு. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்கிறதாகும். அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் 5 மலையின் மேல் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. அலைகள் விளையாடும் மங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பட்டு இதுவே பெயராக இருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றிக்கண்ணில இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்கிறதாகும். முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பினான். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்ததாகும். முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து நற்பேறு பெற்றதாகவும் சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியிருக்கு. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. 157 அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே 137 அடி உயரம் கொண்டதாக சொல்லப்படுது. தெற்கே 90 அடி நீளம், கிழக்கு நோக்கி 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் மிகப்பெரிய அதிசயத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக தான் இருக்கு. 124 தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் எதிர்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் இருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறதாக சொல்லப்படுது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காரு. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள் பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு வெவ்வேறு சன்னதியில அருள் செய்யறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.